ஹாய் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த வீடியோவில் தினமொரு திருக்குறள் அதிகாரம் இன்றைக்கி பார்க்க போகிற அதிகாரம் கல்வி கல்வி அதிகாரம் நாற்பதாவது அதிகாரமாக இருக்குது பால் பொருட்பால் இயல் அரசியல் குரல் தொடங்கும் மென் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கி நானூறில் முடியுது இந்த அதிகாரம் ஸ்கூல் புக்கில் செவன்த்து புக்கில் இருக்குது ஓல்டு நியூ ரன்லேயுமே நியூ புக்கில் செவன்த்து டேர்ம் டூவில் இருக்குது ஓல்டு புக்கில் தேர்டு டேர்மில் இருக்குது ஓகே முதல் குரல் பார்க்கலாம் கற்க கசடற கற்பவை கற்ற பெண் நிற்க அதற்கு தக பொருள் நூல்களை குற்றம் கற்றல் வேண்டும் கற்றபடி நடத்தல் வேண்டும் அடுத்து என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு பொருள் என்னும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர் அடுத்து கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் பொருள் கல்வி கற்றவர் கண்ணுடையவர் கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் ஆவார் அடுத்த குரல் ஓப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் பொருள் அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களை விட்டு பிரியும்போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும் அடுத்து உடையார் முன் இல்லார் போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் பொருள் செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர் பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர் அடுத்து தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணைத்து ஊறும் அழிவு அட் பொருள் மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும் அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும் அடுத்த குரல் ஊராமால் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு பொருள் கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும் எந்த ஊரும் தன்னூராகும் இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன் அடுத்த குரல் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்பு உடைத்து பொருள் ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவே இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும் அடுத்து தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமொருவர் கற்றறிந்தார் பொருள் தாங்கள் இன்பமடையும் கல்வியால் உலகம் இன்பமடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர் அடுத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடெல்லாம் அற்றையவை ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும் கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா இந்த அதிகாரத்தில் இருந்த குரல் எல்லாம் பார்த்துட்டோம் கல்வி அதிகாரம் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் ஏழில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் இது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க சரியான தொடரை பூர்த்தி செய்ய உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் டேஸ் என்ன வரும் என்ன குரல் இது உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் ஆன்சர் கடையரே கல்லாதவர் அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸில் என்ன கேட்டாங்கன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வந்து நியூ புக்கில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்துர்லாம் நியூ புக்கில் பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க என்னன்னு பார்க்கலாம் பிரித்து எழுதணும்னா எழுத்து ப்ளஸ் என்ப அடுத்து கரைந்துண்ணும் பிரித்தம்னா கரைந்து ப்ளஸ் உண்ணும் அடுத்து கற்றணைத்து ப்ளஸ் ஊறும் இது சேர்த்தெழுக எப்படி சேரும் கற்றனை தூறும் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு அடுத்து பொறுத்துக கற்கும் முறை உயிர்க்கு கண்கள் விழிச்செல்வம் எண்ணி துணிகை கரவா கரைந்துடணும் குரல்லேருந்து கேட்டிருக்காங்களா கற்கும் முறை எப்படி கற்க சொல்லியிருக்காங்க பிழை இல்லாமல் கற்றல் அடுத்து உயிர்க்கு கண்கள் என்னன்னு பார்த்தோம் எண்ணும் எழுத்தும் அடுத்து விழிச்செல்வம் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஆன்சர் கல்வி அடுத்து எண்ணி துணிக துணிக செயல் கரவா கரவாக்கரைந்துண்ணும் காகம் இது ரெண்டு வேறு அதிகாரத்துலேருந்து கேட்டிருக்கு ஃபஸ்ட்டு மூணு வந்து கல்வி அதிகாரம் ரிலேட்டடாக கேட்ட பொறுத்துக எப்பவுமே ஓல்டு புக்ஸில் கொடுத்துருக்க ஓல்டு புக்கில் வந்து திருக்குறள் ஃபுல் அதிகாரமாக கொடுத்துட்றாங்க நியூ புக்கில் நாலு குரல் தான் கொடு இது கல்வி ரிலேட்டடாக நாலு தான் கொடுத்துருக்காங்க அடுத்து ஓல்டு புக்கில் இருக்கிற புக் ப கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் என்ன கேட்டிருக்காங்க கோடிட்ட இடத்தை நிரப்புக குரல் கொடுத்துட்டு ஒரு டேஸ்ன்னு நிரப்ப சொல்லியிருக்காங்க என்னன்னு பார்க்கலாம் ஓப்ப தலைக்குடி டேஸ் பிடிதல் அனைத்தே புலவர் தொழில் என்ன வரும் ஓப்ப தலைக்குடி உள்ள பிடிதல் அடுத்து ஒருமை கண் தான் கற்ற டேஸ் ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்பும் உடைத்து ஒருமை கண் தான் கற்ற கல்வி அடுத்து விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அடுத்து மாறியுள்ள குரலை முறைப்படுத்தி எழுதுக மாறியிருக்கு நம்ம வந்து தொடராக எழுதணுமா என்னன்னு பார்க்கலாம் என்னென்ப எழுத்தென்ப ஏனை கண்ணென்ப இவ்விரண்டும் வாழும் உயிருக்கு படிக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிச்சு என்ன குரல்னு சொல்லுங்க என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அடுத்து தொட்டனைத்து மணற்கேணி ஊறும் மாந்தர்க்கு கற்றணைத்து அறிவு ஊறும் என்ன வரும் தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி மாந்தற்கு கட்டணைத்து ஊறும் அறிவு அடுத்து பிரித்ததுகசடரை இது எப்படி பிரியும் கசடு ப்ளஸ் அரை எழுத்தென்ப இது ஆல்ரெடி நியூ புக்கில் பார்த்தோம் எழுத்து ப்ளஸ் என்ப மணற்கேணி மணல் ப்ளஸ் கேணி கற்றறிந்தார் கற்று ப்ளஸ் அறிந்தார் சேர்த்ததுக என் ப்ளஸ் என்ப என்ப கண் ப்ளஸ் உடையார் கண்ணுடையார் அவ்வளோதான் கல்வி ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் அண்ட் குரல் பொருள் எல்லாம் பார்த்துட்டோம் அடுத்த வீடியோவில் வேற ஒரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம்